மக்களே, நம்ம ஃபஸ்ட்டு வசந்தம் ப்ரொமோட்டர்ஸில் ஃபஸ்ட்டு லேண்டாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சென்ட், அதாவது ஒரு நூற்றி அஞ்சு குழியில் ஒரு அழகான லேண்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அறந்தாங்கி சர்க்கிளில் வீடு கட்டுறதுக்கோ இல்லை ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கோ இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம லேண்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அறந்தாங்கிலேருந்து கட்டுமாடி போகிற வழியில் மேலப்பட்டில் தாங்க நம்மளோட லேண்ட் இருக்குது. ஸோ மேலப்பட்டிலேருந்து இடையங்காடு போகிற வழியில் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே இருக்குது நம்மளோட லேண்டு. சுற்றி வீடு இருக்கிறதுனால நீங்கள் நாளைக்கே வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதா கூட ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ், என்ன பர்பஸ்க்கு நீங்கள் வாங்கினாலும் ரொம்ப பர்ஃபெக்டான இடம் தாங்க இது. டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா கிளியராக இருக்குது. நம்ம இடத்த சுற்றி ரேட் எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த லேண்டுக்கு இந்த லேண்டோட ஓனர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி பர்பஸ் இருக்கனால இவ்வளோ கம்மியாக சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நேராக வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், நேராக உட்காந்து ஓனரோட கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் நீங்கள் இடமோ இல்லை வீடை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களோட வீடியோ இல்லை இடத்தை டிஜிட்டல் மூலம் சேல் பண்ணனாலும் நம்ம டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.